குழந்தையே, நேற்று இரவு உன் இல்லத்தை சுற்றி நடந்த ஒரு நிகழ்வினை விவரிப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, நேற்று இரவு ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி அழுது கொண்டிருந்தது. உன் அப்பன் நேற்று உனக்கு பாதுகாவலாக நிற்பதற்காக உன் வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு அழுகுரல் சத்தம் எனக்கு அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தது. உன் அப்பன் நான் சட்டென்று திகைத்து போனேன். ஏன் இந்த அழுகை சத்தம் இல்லத்துக்குள் இருந்து வருகின்றதே? என் குழந்தை, நீ அழுது கொண்டிருக்கின்றாய், உனக்கு எது கஷ்டம் என்னவென்று உன்னை பார்க்க முற்பட்ட போதுதான் எனக்கு புரிந்தது. அந்த சத்தம் வெளியில் இருந்துதான் வந்து கொண்டிருக்கின்றது என்று. நான் உடனே யார் என்று பார்த்தேன். நான் பார்த்தவுடன் என்னை பார்த்து அந்த சத்தம் நின்று விட்டது. நான் பார்ப்பதை தெரிந்தவுடன் என்னை கண்டவுடன் அது அங்கிருந்து மறையத் தொடங்கிவிட்டது. நான் உடனே பயப்பட்டேன். நான் உன்னுடைய அப்பன் தான். நீ யார், உனக்கு என்ன வேண்டும்? என் குழந்தை இல்லத்தை சுற்றி அழுது கொண்டிருக்கின்றாயே என்று நான் கேட்டேன். உடனே அது எனக்கு என்ன பதில் சொல்கிறது தெரியுமா? அது எனக்கு உடனடியாக என் முன்னால் வந்து காட்சியளித்து பேச தொடங்கியது. நான் என்னவென்று கேட்டபொழுது, உனக்கு நிச்சயமாக எதையாவது செய்ய முடியுமா என்று நான் பார்க்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் என்ன, நீ ஏன் அழுது கொண்டிருக்கின்றாய் என்று என்னிடம் தெளிவாக சொல்லி உன் அப்பன் நான் கேட்டேன். என் குழந்தையே, இந்த அப்பன் அந்த ஆத்மா சொல்லிய விஷயம் எனக்கு நிச்சயமாக மிக பெரிய மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. அப்படி என்ன சொல்லியிருக்கும் என்று நீ நினைத்து கலங்காதே. நீ எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. நான் சொல்கின்றேன், நிச்சயமாக அது உனக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும். ஏனென்றால் அந்த ஆத்மா வேறு யாரும் இல்லை, உன் இல்லத்தின் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவுதான். உன்மேல் உயிரையே வைத்திருக்கின்ற அந்த உறவுதான். என் தங்கமே, அவர் என்னிடம் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் அழுகைக்கான காரணம் என்னவென்று சொன்னார் தெரியுமா? என் குழந்தையே, அவர் சென்ற இடத்தில் நிம்மதியாக அவரால் இருக்க முடியவில்லை. அதற்கு காரணம் நீதான் என்று என்னிடம் சொன்னார். ஏனென்றால் நீ அவரை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாயே, அவரை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாயே, உன்னுடைய அழுகை அவர் மனதை மிகவும் ரணமாக்கி கொண்டிருக்கிறது என்று என்னிடம் சொன்னாள். மேலும் அவர் சொன்ன விஷயங்களை எல்லாம் உன்னிடம் தெளிவாக சொல்கின்றேன். நீ நன்றாக கேள் என் தங்கமே. அவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டதை நினைத்து முதலில் நீ வருத்தப்படுகின்றாய். அதிகமாக வருத்தப்பட்டு கொண்டிருந்ததால் நான் எதற்கெடுத்தாலும் அதனை அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பது எனக்கு புரிந்தது. என் குழந்தையே, அவர் உன் இல்லத்தின் குடும்பத்தில் வாழ்ந்த காலத்தில் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லையா? அவர் மனதில் எப்பொழுதும் நிம்மதியாகத்தான் இருந்தாராம். எந்த ஒரு கஷ்டமும் குடும்பத்தில் இல்லாத நிலை இருக்கும் பொழுது நான் இங்கிருந்து சென்று விட்டேன் என்கின்ற மன வருத்தம் எனக்குள் இருந்தாலும் இப்பொழுது எல்லாவற்றையும் மறந்து நான் இங்கு சந்தோஷமாக தான் இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார். என் விதியினை இனி யாராலும் மாற்ற முடியாது. நான் இங்கு வந்துவிட்ட பிறகு என்னால் திரும்பி அங்கு செல்ல முடியாது அல்லவா? இது என்னுடைய விதியாக இருக்கும் பொழுது அதை ஒன்றும் செய்ய முடியாது. நான் மீண்டும் அந்த குடும்பத்துக்குள் செல்ல முடியாது. ஆனால் அவர் என்ன நினைத்து அழுது அழுது என்னை இங்கே நிம்மதியாக இருக்க விடாமல் தடை செய்கிறார்கள். என்னால் இங்கே சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கை பழக வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இனிமேல் இதுதான் என்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆத்மாவை அவர் சாந்தியடைய செய்ய வேண்டும். என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றுதான் நான் விருப்பப்படுகின்றேன். அவர்கள் விடுகின்ற ஒவ்வொரு கண்ணீரும் என் மனதை ரணமாக்கி கொண்டு நான் அவர் மீது வேதனைப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடம் கதறி அழுது என் குழந்தை அதனுடைய அழுகையை இந்த அப்பன் எனக்கே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் அழுத அழுகைக்கான அர்த்தம் இப்பொழுது எனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் குழந்தை, எத்தனை வேதனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு உயிர் நம்மை விட்டு பிரிந்து விட்டது என்றால் அவர் அழுகையை அர்த்தம் இப்பொழுது உனக்கு புரிகின்றதல்லவா? என் குழந்தை, எத்தனையோ வேதனையும் சோதனையும் வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு உயிர் நம்மை விட்டு பிரிந்து செல்வது என்பது இயற்கையான விஷயம். அதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. இந்த உலகத்தில் பிறப்பதற்கு விதி முடியும் பொழுது நிச்சயமாக அவர் இங்கிருந்து செல்ல வேண்டிய கட்டாயம் விஷயமாகத்தான் இருக்கும். என் தங்கமே, அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நேற்று பார்த்தவர்களை இன்று பார்க்க முடியவில்லை. இன்று இரவு பேசிவிட்டு சென்றவரை நாளை காலை பார்க்க முடிவதில்லை. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ பிரிந்து சென்றவரை நினைத்து வருத்தம் கொண்டிருக்கக்கூடாது. அவர் மனதில் மேலும் மேலும் வேதனைகள் ஏற்படுத்தி அவர் ஆத்மாவை சாந்தியடைய செய்யாமல் விட்டு விடாதே. என் குழந்தையே, சந்தோஷமாக இருந்து சொல்கின்ற உன் வாழ்க்கை அடுத்தது என்ன என்பதை யோசித்து சொல்கின்றாய். உன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்ற சொல்கின்றார். என் தங்கமே, இதையெல்லாம் நீ பின்பற்றுவாயானால் நிச்சயமாக அவரது ஆத்மா சாந்தி அடைந்துவிடும். அவர் நன்றாக சந்தோஷமாகத்தான் இங்கு சென்றிருக்கின்றேன். எதிர்பார்க்காத விஷயமாக இருந்தாலும் அதை இப்பொழுது மனதார ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று நல்ல ஒரு பக்குவத்தோடு என்னிடம் சொல்லிவிட்டார். என் குழந்தையே, நான் அவருக்கு நல்ல வாக்கு கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் இதை என் குழந்தையிடம் சொல்லி உன்னை சாந்தியடைய வைக்கின்றேன் என்று என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் அவருக்கு வாக்கினை கொடுத்திருக்கின்றேன். பின்பற்று என்னுடைய நம்பிக்கை அவருக்கு வாக்காக கொடுத்திருக்கின்றேன். நீ இந்த அப்பனிடம் மதிப்பாயானால் அவரிடம் நல்ல நினைவுகளை மட்டும் சுமந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அங்கு என்னை நம்பி கொண்டு இருக்கும் பொழுது நான் அவர்களுக்கான எல்லா விஷயத்தையும் செய்தாகத்தானே வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அங்கு உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களால் அங்கு நிம்மதியாக இருக்க முடியாது அல்லவா? ஏனென்றால் அவர்கள் இங்கிருந்து சென்றாலும் கூட அவர் அவருடைய வாழ்க்கையை வாழ அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுவும் அந்த இடத்தில் இருந்து அவர் மனப்பக்குவம் அடைந்து விட்டார்கள். ஆனால் இன்னும் நீ பக்குவம் இல்லாமல் அவரை நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இங்கு நீ சந்தோஷமாக இல்லையே. அவரை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவரால் எப்படி நன்றாக இருக்க முடியும்? அவருக்கும் உன்னுடைய ஞாபகமும் அவருக்கும் உன் மீது அன்பும் இருக்கின்றதல்லவா? அதனால் நீ இங்கு மகிழ்ச்சியாக இருந்தாயானால்தான் அங்கு அவருடைய ஆத்மாவும் சாந்தியடையும். இல்லை என்றால் அவருக்கும் அங்கு வேதனையை கொடுத்து கொண்டு நீயும் இங்கு துன்பப்பட்டு துயரப்பட்டு கொண்டுதான் இருப்பாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பக்குவத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை நிம்மதியாக வாழ செய்து உன் வாழ்க்கையும் நீ பின்பற்றி நல்லபடியாக மேலும் உயர்ந்து செல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பமும் கூட. ஏனென்றால் இந்த அப்பன் இப்பொழுது அதனை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காகத்தான், புரிய வைப்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ ஆரம்பி. இந்த அப்பனுடைய துணை உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று உன் வாழ்க்கையை ஆரம்பித்து கொள். என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.